பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமையாகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. இன்றைய அந்த எட்டாவது மாதிரி வினாத்தாள் பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நீங்கள் நமது CBSE king Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு, குறிப்பாக PG TRB தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கிறோம் அந்த தேர்வானது எட்டாவது தேர்வு. உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கும் என்று நம்புகிறேன். முதல் வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இணைந்திருப்பவர்கள் எனது குரல் உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா, திரை தெளிவாக இருக்கிறதா என்பதை ஒரு முறை எனக்கு தெரியப்படுத்துங்கள் கமெண்ட் செக்ஷனிலே. இணைந்திருக்கும் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். எனது குரல் தெளிவாக இருக்கிறதா? ஜென்சி இணைந்திருக்கிறார் நம்மோடு. ஜென்சி, எனது குரல் உங்களுக்கு கேட்கிறதா, தெளிவாக இருக்கிறதா, திரை தெளிவாக இருக்கிறதா என்பதை எனக்கு ஒரு முறை கமெண்ட் செக்ஷனிலே தெரியப்படுத்துங்கள். சரி, முதல் வினா உங்கள் திரையிலே. பின்வரும் தொடரின் சரியான நிறுத்தல் குறியிட்டு எழுதப்பட்ட தொடரை தெரிவு செய்க. காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? இதற்கு விடை ஏவா, பியா, சியா, டியா? வினா உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி. காகத்திற்கு காது உண்டா கேள்வி அடையாளம், அதற்கு காது கேட்குமா அதற்கும் கேள்வி அடையாளம். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. சி அல்ல, பி என்பது சரியான விடை. குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் ஜென்சி. சரி, அடுத்த வினா நிறுத்தல் குறி சார்ந்த வினாதான். எது சரியானது? நல்லவன் வாழ்வான், தீயவன் தாழ்வான். இதிலே எது நிறுத்தல் குறி சரியான ஒன்று? ஏவா, பியா, சியா, டியா? இரண்டாவது வினா உங்கள் திரையில.
இதற்கு ஆப்ஷன் ஏ நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். ஆப்ஷன் ஏ சரியான விடை. மூன்றாவது வினா, சரியான எழுத்து வழக்கு தொடரை தேர்வு செய்க. ஏ யாரப்பா நீ எங்கே வந்தே? பி யார் நீ எங்கு வந்தாய்? சி யார் நீ எங்கே வந்த? டி யாரப்பா நீ எங்க வந்த? மூன்றாவது வினா உங்கள் திரையில. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி யார் நீ எங்கு வந்தாய் என்பது சரியான எழுத்து வழக்கு தொடர். அரசு நம்மோடு இணைந்திருக்கிறார். வருக அரசு, இனிய காலை வணக்கம். நான்காவது வினா உங்கள் திரையில, பின்வருவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புறேன். எழுத படிக்க தெரிந்து கொள்ளணும்னு விரும்புறேன். ஆப்ஷன் பி எழுத படிக்க தெரிஞ்சிக்கணும்னு விரும்புகிறேன். ஆப்ஷன் சி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். டி எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புறேன். இதற்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை. எழுத படிக்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஐந்தாவது வினா, பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஏ தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைவாள் இறந்த காலம். ஆப்ஷன் பி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைகின்றாள் எதிர்காலம். சி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் இறந்த காலம். டி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்து முடித்தாள் நிகழ்காலம். இதற்கு ஆப்ஷன் சி தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள் இறந்த காலம் என்பது சரியான ஒன்று. ஆறாவது வினா உங்கள் திரையில. ஆறாவது வினாவிலிருந்து 10வது வினா வரை பத்தியை படித்து பார்த்து நாம் விடையளிக்க வேண்டும். இந்த பத்தியை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். அவற்றுள் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைபின்னல் தான் படைப்பு, உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். மூளை முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் போல உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது. சிறுமூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. இதிலிருந்து இந்த பத்தியிலிருந்து இந்த வினாக்கள் உங்கள் திரையில. ஆறாவது வினாவாக, நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எது? ஏ உள்மூளை, பி சிறுமூளை, சி நடுமூளை, டி பின்மூளை.
இதற்கு ஆப்ஷன் பி சிறுமூளை என்பது சரியான விடை. ஏழாவது வினா, மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? A trillion millilitre, B 100 millilitre, C 1000 millilitre, D 800 millilitre. ஏழாவது வினா உங்கள் திரையில. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? இங்கேதான் பார்த்தோம், மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி லிட்டர் குருதி தேவைப்படுகிறது என்று பத்தியிலே பார்த்தோம். எனவே ஆப்ஷன் டி தான் சரியான விடை, 800 மில்லி லிட்டர். எட்டாவது வினா, மூளை எங்கிருந்து முளைக்கிறது? ஏ தலையில், பி குருதியில், சி முதுகுத்தண்டில், டி நியூரான்களில். எட்டாவது வினாவும் கூட சற்று யோசித்து விடையளித்திருக்கலாம் ஜென்சி. எட்டாவது வினா இங்கே பாருங்கள், மூளை முதுகுத்தண்டிலிருந்து முளைக்கிறது. எனவே இதுக்கு ஆப்ஷன் சி தான் சரியான விடை, முதுகுத்தண்டில் முளைக்கிறது. அடுத்து ஒன்பதாவது வினா, மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கைகளை கூறு. A trillion, B 100 billion, C 10,000, D கோடி. இதற்கு ஆப்ஷன் ஏ ட்ரில்லியன் என்பது சரியான விடை. பத்தாவது வினா, இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது? ஏ செல்கள், பி நியூரான்கள், சி மனித மூளை, டி வலைபின்னல். இதற்கு ஆப்ஷன் சி மனித மூளை என்பது சரியான விடை. 11வது வினா, சொல்லையும் பொருளையும் பொருத்த வேண்டும். இடதுபுறத்திலே ஒப்புமை, அற்புதம், முகில், உபகாரி என்றும், வலதுபுறத்திலே மேகம், வள்ளல், வியப்பு, இணை என்று இருக்கிறது. சரியாக பொருத்துங்கள் பார்ப்போம். பொருத்தி சரியான விடை எது? ஏவா, பியா, சியா, டியா? குறிப்பிடுங்கள் பார்ப்போம். இதற்கு ஆப்ஷன் ஏ சரியான விடை. 4, 3, 1, 2. ஒப்புமை, இணை, அற்புதம், வியப்பு, முகில், மேகம், உபகாரி, வள்ளல். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. 12வது வினா, பிழை திருத்துதல், சரியான பதிலை தேர்ந்தெடு. ஏ ஓர் நகரம், பி ஓரிரு நகரம், சி ஒரு நகரம், டி ஒன்று நகரம்.
இதற்கு ஆப்ஷன் சி ஒரு நகரம். இந்த ஒரு ஓர் வைத்து நிச்சயமாக வினாக்கள் இருக்கும், கவனமாக படித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு ஆப்ஷன் சி ஒரு நகரம் என்பது சரியான விடை. 13வது வினா உங்கள் திரையிலே, சரியான பதிலை தேர்ந்தெடு. ஏ ஓரூர், பி ஓர் ஊர், சி ஒன்று ஊர், டி ஒரு ஊர். இதற்கு ஆப்ஷன் பி சரியான விடை, ஓர் ஊர். 14வது வினா, குமரி வட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்? ஏ உறவினர், பி உப்பளம், சி அப்பா, டி தாத்தா. இதற்கு ஆப்ஷன் டி தாத்தா என்பது சரியான விடை. ஜென்சி முந்திக் கொண்டு விளையடிக்கிறீர்கள், வாழ்த்துக்கள் ஜென்சி. 15வது வினா, சொல்லும் பொருளும் பொச்சாப்பு என்பதனுடைய பொருள் என்ன? பொச்சாப்பு என்பதன் பொருள் என்ன? ஏ தற்சார்பு, பி சோர்வு, சி பொறாமை, டி பொறுமை. 15வது வினா ஆப்ஷன் பொச்சாப்பு என்பதன் பொருள் பொறாமை என்று குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இந்த வினா குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வினா நான் உங்களுக்காக டெலிகிராம் சேனலில் இதற்கான விடையை வழங்குகிறேன். நமது Telegram channel CBSE King Tamil என்ற அந்த டெலிகிராம் சேனல், அந்த சேனலில் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இதற்கான விடையை நாம் அங்கே பார்க்கலாம். சரி, 16வது வினா, பொருளின் செறிவை சுட்டுக. ஏ அகமும் புறமும், பி உற்றார் உறவினர், சி காலை மாலை, டி கண்ணங்கரேல். 16வது வினாவிற்கு விடை என்ன? நமது Telegram channel CBSE King Tamil, அதில் இணைந்து கொள்ளுங்கள். 15வது வினாவிற்கு விடையை நான் அதிலே உங்களுக்கு பதிவிடுகிறேன். சரி, 16வது வினா உங்கள் திரையிலே, பொருளின் செறிவை சுட்டுக. ஏ அகமும் புறமும், பி உற்றார் உறவினர், சி காலை மாலை, டி கண்ணங்கரேல். இதற்கு ஆப்ஷன் டி கண்ணங்கரேல் என்பது சரியான விடை. 17வது வினா, நேரான தமிழ் சொல் அறிக. டெரகோட்டா. இதற்கு நேரான தமிழ் சொல் என்ன? டெரகோட்டா. ஏ மரச்சிற்பம், பி ஒற்றை கற்சிற்பம், சி சுடுமண் சிற்பம், டி மெழுகு சிற்பம். கொஸ்டினே புரியல சார்.
பொச்சாப்பு. இதற்கு விடை சோர்வு என்பதுதான் சரியான விடை. நான் விளக்கத்தை டெலிகிராம் சேனலிலே உங்களுக்கு வழங்குகிறேன். சரியா? டெலிகிராம் சேனலிலே இணைந்து கொள்ளுங்கள். சரி, டெரகோட்டா. டெரகோட்டா என்ற இதற்கு நேரான தமிழ் சொல் என்ன? இதற்கு ஆப்ஷன் சி சுடுமண் சிற்பம் என்பது சரியான விடை. டெரகோட்டா என்பது சுடுமண் சிற்பம். 18வது வினா, கல்லாமை ஒழிக எனும் பொருளில் வரும் தொடர் என்ன? ஏ செய்தி தொடர், பி வினா தொடர், சி விளைவு தொடர், டி உணர்ச்சி தொடர். கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வரும் தொடர் எது? கல்லாமை ஒழிக விளைவு தொடர். ஆப்ஷன் சி சரியான விடை. ஒழிக விளைவு தொடர். என்னே தாஜ்மஹாலின் அழகு, அதுதான் உணர்ச்சி தொடர். சரியா? சரி, 19வது வினா, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ந ந ந இவை மூன்று மயங்கொலி எழுத்துக்கள். காரணம் உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே பொருள் வேறுபாடும் உடையது. ஏ கூற்று சரி காரணம் சரி, பி கூற்று சரி காரணம் தவறு, சி கூற்று தவறு காரணம் சரி, டி கூற்று தவறு காரணம் தவறு. இதற்கு ஆப்ஷன் ஏ கூற்று சரி காரணமும் சரி. 20வது வினா, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1, பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். கூற்று 2, மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். ஏ கூற்று இரண்டும் தவறு, பி கூற்று ஒன்று மட்டும் சரி, சி கூற்று இரண்டும் சரி, டி கூற்று இரண்டு மட்டும் சரி. இதற்கு ஆப்ஷன் சி இரண்டு, கூற்று இரண்டும் சரி. கூற்று இரண்டும் சரி. ரஃபி மிக சரியான விடை வழங்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ரஃபி. 21வது வினா, குறில் நெடில் பிழையான சொல் எது? ஏ கல் கால், பி கிரி கீரி, சி குடம் கூடம், டி கெண்டை கொண்டை. ஜென்சி இதற்கு முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார். ஆப்ஷன் டி கெண்டை கொண்டை என்பது சரியான விடை. Option D.
22வது வினா, குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. கொல் கோல். ஏ புறங்கூறல் வாங்கு, பி புறங்கூறல் கிரகம், சி கொல்லுதல் கிரகம், டி வாங்கு புறங்கூறல். இதற்கு ஆப்ஷன் டி வாங்கு புறங்கூறல் என்பது சரியான விடை. 23வது வினா, சரியான இணையை தேர்ந்தெடு. ஏ உயிர் கூட்டல் உயிர் மலை கூட்டல் அருவி, பி மெய் கூட்டல் மெய் தமிழ் கூட்டல் அன்னை, சி உயிர் கூட்டல் உயிர் தென்னை கூட்டல் மரம், டி மெய் கூட்டல் உயிர் தேன் கூட்டல் மலை. 23வது வினாவிற்கு விடை என்ன? ஜென்சி முந்திக்கொண்டு மீண்டும் விடை வழங்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஜென்சி, நீங்கள் கூறியது மிகச் சரியான விடை. ஆப்ஷன் ஏ உயிர் கூட்டல் உயிர் மலை கூட்டல் அருவி என்பது சரியான விடை. 24வது வினா, காட்சி அழகு, காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு, இதை தொடர்பு படுத்துக. ஏ ஈகார ஈறு, பி ஐகார ஈறு, சி ஆகார ஈறு, டி இகர ஈறு. 24வது வினா உங்கள் திரையில. காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு, என்ன ஈறு இங்கே? ஏ ஈகார ஈறு, பி ஐகார ஈறு, சி ஆகார ஈறு, டி இகர ஈறு. இதற்கு ஆப்ஷன் டி இகர ஈறு என்பது சரியான விடை. 25வது வினா, எவ்வகை வினா என்பதை எழுதுக. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் மாணவரிடம் கேட்டல். ஏ அரியா வினா, பி ஐய வினா, சி கொடை வினா, டி அறிவினா. ரஃபி இதற்கு முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார் என்று நினைக்கிறேன். இதற்கு ஆப்ஷன் டி அறிவினா என்பது சரியான விடை. Option D. ஆசிரியர் அவருக்கு தெரியும், தெரிந்து கொண்டே மாணவரிடம் அது கேட்பதால் அந்த வினா அறிவினா. 26வது வினா, சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் டேஸ். ஏ யார், பி என்ன, சி எப்படி, டி எவ்வாறு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர். இதற்கு ஆப்ஷன் ஏ யார் என்பது சரியான இணைப்பு சொல். 27வது வினா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. குடுத்துடு. ஏ கொடு, பி குடுத்து விடு, சி குடித்து விடு, டி கொடுத்து விடு. இதற்கு ஆப்ஷன் டி கொடுத்து விடு என்பது சரியான விடை.
அரசும் கூட இந்த வினாவிற்கு விடையளித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் அரசு. 28வது வினா, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை, எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. இந்த பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. ஏவா, பியா, சியா, டியா? எது சரியான விடை? 28வது வினா உங்கள் திரையிலே. 28வது பாருங்கள், இந்த வினா மிக எளிமையான வினா, ஆனால் இதிலும் கூட தவறு வருகிறது. பாருங்கள், எனக்கு கூட உங்களை போல் ஆட வேண்டுமென்று ஆசை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. கவனமாக இருக்க வேண்டும். இதைத்தான் குறிப்பிடுகிறேன். ஒவ்வொரு வினாவும் ஒவ்வொரு மதிப்பெண்களும், மதிப்பெண்ணும் நமக்கு இங்கே முக்கியம். ஒரு மதிப்பெண்ணிலே நம்மை முந்திச் செல்ல ஆயிரக்கணக்கானோர் இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு எழுத்தையும், ஒரு எழுத்தில் கூட சிலருக்கு வாழ்க்கை மாறி இருக்கிறது. எனவே ஒவ்வொரு எழுத்தையும் நன்கு உற்று நோக்கி பின்பு விடையளியுங்கள். சரி, 29வது வினா, நிறுத்தல் குறி அறிக. எது சரியானது? ஏ வீடு கட்டியாயிற்று, பி சட்டி உடைந்து போயிற்று, சி பணம் காணாமல் போனது, டி ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இதில் இருக்கக்கூடியதிலே நிறுத்தல் குறி எது சரியானது? ஜெனிசா இதற்கு முந்திக் கொண்டு விடையளித்திருக்கிறார். ஆனால் சரியான விடையா என்றால் இல்லை. பார்ப்போம், இன்னும் நேரம் வழங்குவோம். இதற்கு சரியானது எது என்றால் ஓவியம் குமரனால் வரையப்பட்டது என்பதுதான் சரியான ஒன்று. ஆப்ஷன் டி, பியும் அல்ல, டி தான் சரியான விடை. சரி, இறுதி வினா, நிறுத்தல் குறி அறிக. எது சரியானது? ஏவா, பியா, சியா, டியா? நன்கு திரையை உற்று நோக்கி நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். நேரம் எடுத்துக்கொண்டு தவறில்லாமல் விடை வழங்குங்கள், பார்க்கலாம். இந்த 8வது மாதிரி தேர்வினுடைய இறுதி வினாவும் கூட இந்த வினா. இன்னும் அரை மணி நேரத்தில் 12:30 மணிக்கு மற்றும் ஒரு தேர்வும் இருக்கிறது. எனவே அந்த தேர்வையும் நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், தயாராக இருங்கள். மீண்டும் அரை மணி நேரத்திற்குள்ளாக அந்த தேர்விலே நான் உங்களை சந்திக்க இருக்கிறேன். சரி, இந்த வினாவிற்கு விடை என்ன? 30வது வினா. ஜெனிசா விடையளித்திருக்கிறார். நான் ஜென்சியினுடைய விடைக்காக காத்திருக்கிறேன், பார்ப்போம். அரசு விடையளித்திருக்கிறார், ரஃபியும் விடையளித்திருக்கிறார். ஆனால் இன்னும் ஜென்சி விடையளிக்கவில்லை. பார்ப்போம். ஜென்சி எங்கே சென்று விட்டீர்கள்? 30வது வினாவிற்கு விடை என்ன?
பிரகதி பிரணேஷ் நம்மோடு புதியவராக இணைந்திருக்கிறார், அவருக்கும் விடையளித்திருக்கிறார். ஆனால் இன்னும் ஜென்சி இதற்கு விடை வழங்கவில்லை. ஜென்சி இங்கே சென்று விட்டீர்கள். 30வது வினா உங்கள் திரையில. சரி, 30வது வினாவிற்கு விடையை ரஃபி அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Sir, my name is Fowmiya sir என்று குறிப்பிட்டிருக்கிறார். வணக்கம் ஃபௌமியா, தொடர்ந்தும் நம்மோடு இணைந்திருங்கள். சரி, ஜென்சியின் விடை வந்துவிட்டது, சரியா என்று பார்த்து விடலாம். 30வது வினாவிற்கு விடை ஆப்ஷன் சி, கண்ணா வா அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். ஆப்ஷன் சி தான் சரியான நிறுத்தல் குறி உடைய விடை. எனவே இதற்கு விடை ஆப்ஷன் சி. சரி, இந்த வணக்கம் வணக்கம் ஃபௌமியா, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நேரலை தேர்வு இத்துடன் முடிவடைகிறது. இன்னும் அரை மணி நேரத்தில் 12:30க்கு இன்னொரு தேர்வும் இருக்கிறது, 9 மாதிரி தேர்வு, அதாவது தமிழ் மாதிரி தேர்வு 9 பார்க்க இருக்கிறோம். அதற்கும் நீங்கள் தயாராக இருங்கள். இன்னும் அரை மணி நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இந்த நேரலை தேர்வு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் ஓப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகம் எங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரிலிருந்து விடைபெற்று செல்கிறேன். மீண்டும் அரை மணி நேரத்திற்குள்ளாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.